கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு. Oh, taste and see that the Lord is good. Psalms thirty four eight. தன்னோட அப்பா ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்றதை பார்க்கும் போதெல்லாம் அந்த பையன், நீங்க இங்கே இருந்து சொல்றது எங்கேயோ இருக்கும் ஆண்டவருக்கு எப்படி கேட்கும் என்று கேலி செய்து சிரிப்பது வழக்கம். அப்பா தன் மகனுக்காக பிரேயர்ல, இயேசுவே என் மகனுக்கு உம்மை புரிந்து கொள்கிற கிருபையை தாங்கன்னு ஜெபிச்சாரு. அந்த பையன்தான் பெரியவனாகி ரேடியோவை கண்டுபிடித்த மார்க்கோனி. அவரே சொன்னது, எங்க அப்பாவுடைய பிரேயருடைய ஆன்சர் தான் நான் ரேடியோவை கண்டுபிடிச்சது. ஆமா, ஒரு மனுஷனாகிய தான் கண்டுபிடித்த ரேடியோலிருந்து ஒரு இடத்தில் பேசப்படுவது உலகம் முழுவதும் கேட்கப்படுமானால் நிச்சயமாக நான் இங்கிருந்து ஜெபிப்பதும் என் தேவன் கேட்கிறார் என்ற ஒரு பெரிய உண்மையை கண்டு கொண்டார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தார் மார்க்கோனி. கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ஒருவருக்கும் படமாக காட்டவே முடியாது. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே இயேசு நல்லவர் என்பதை ருசிக்க வேண்டும். உங்கள் தற்போதைய பிரச்சனை சூழ்நிலைகளிலே இருந்து இயேசுவை அழைத்து பாருங்கள். அவர் உங்களுக்கு செய்யும் நன்மையினால் அவர் நல் நல்லவர் என்பதை ருசிப்பீர்கள். ஆமேன்.